அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவி வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காணுகிற காரியமாக 14 நாள் 66 நாள் இந்த காரியத்தை குறித்து நாம் வேதத்துக்குள்ளாக வருவோம். நேற்றைய தினம் 40 நாளை குறித்து ஆவியானவர் வெளிப்படுத்தினார். இந்த நாளில் 80 நாள். சரி, வசனத்தை வாசிப்போம். லேவியராகமம் 12ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம். பெண் பிள்ளையை பெற்றாளாகில் அவள் 2 வாரம் சூகஸ்திரியை போல தீட்டாயிருந்து பின்பு 66 நாள் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருக்க கடவள். இப்போ 2 வாரம்னும் போது 14 நாள், 66 நாள், 14 + 66 80 நாள். இப்போது ஆதியாகமத்துக்கு மீண்டும் போவோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 21வது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். இப்போ விலா எலும்பை எடுத்தார். எடுத்த இடம் ஏதேன் தோட்டம், பரிசுத்தமான ஒரு தோட்டம். அங்கிருந்து உருவாக்குறதுக்கல்ல, அது பரிசுத்தமானது. மீண்டுமாக தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு எப்படி 7 நாள், அடுத்து ஒரு 33 நாளோ, அதே போல ஏவாளுக்கு மீண்டும் பூமிக்கு வருகிறார். பூமியின் மண்ணினாலே ஆதாமை உண்டாக்குனது போல விழா எலும்பை மீண்டுமாக 14 நாள் மண்ணினாலே அல்ல, அவளை உண்டாக்கி 66 நாள் எங்கு கொண்டு வருகிறார் என்றால், ஆதாமை கொண்டு வந்த ஏதேன் என்கிற ஒரு தோட்டத்தின் வழியாகவே ஏவாளையும் அந்த ஏதேன் என்கிற ஒரு தோட்டத்திலே கொண்டு வந்து 66 நாள் அங்கே 14 + 66 80 நாள். இதற்கு அப்புறம்தான் பரிசுத்தமான ஏதேன் தோட்டத்துக்குள்ளே கொண்டு வர்றாரு. மீண்டும் ஆதாம் இடத்தில் கொண்டு சேர்க்கிறார். இப்போ இந்த இரண்டுமே பரிசுத்தமான ஒரு ஸ்தலத்துக்குள்ளே தான் அவங்க இருக்கிறாங்க. இங்கே அவங்களுடைய மீறுதல் பரிசுத்தமான ஸ்தலத்தில் அவங்க பாவம் என்று தேவ நீதியின்படி பாவம். ஆனால் அவர்கள் செய்தது தேவ வார்த்தைக்கு மீறுதல். அந்த மீறுதலால் என்ன ஆச்சு என்றால், அந்த ஏதேன் தோட்டம், பரிசுத்தமான அந்த தோட்டத்திலிருந்து அவர்களை வெளியே அனுப்பினார். எங்கே அனுப்பினார் என்றால் ஏதேன் என்கிற தோட்டத்துக்குள்ளே வெளியே அனுப்பினார். அந்த ஏதேன் என்கிற தோட்டத்தை விட்டு ஆதாமும் ஏவாளும் அங்குதான் பிள்ளைகளை பெற்றார்கள். அந்த இடத்துலேருந்து தான் முதல் கொலை நடந்தது. அங்கிருந்து தான் காயினை வெளியே அனுப்புகிறார். இரண்டாவது இடம் பாரடைஸு, ஏதேன் தோட்டம் பரலோகம், ஏதேன் என்கிற தோட்டம் பரதேசி. காயின் பரதேசிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இவ்விரண்டுமே இந்த 40 நாள் கொடுத்து காரியம். ஏன் 80 நாள் என்றால், பூமியிலேதான் மாமிசத்தில் அவர்கள் இருவரும் வெவ்வேறு, ஆவியில் இருவரும் ஒன்று. சரி, இதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.